ipl ஒவ்வொரு கிரிக்கெட் ரசிகனுடைய ரத்தத்துலேயும் ஊறி போன ஒன்று. ரெண்டாயிரத்தி எட்டில் ஆரம்பித்த இந்த டோர்னமெண்ட் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பதினெட்டாவது சீசன். ஒவ்வொரு டீம்லேயும் அவங்களுடைய ஸ்டார் பிளேயர்ஸ், ஒவ்வொரு ரசிகனுக்கும் பிடிச்ச அவங்களுடைய ஃபேவரட் பிளேயர், பத்து டீம்ஸ், பத்து கேப்டன்ஸ். டிக்கெட்ஸ் புக்கிங் எப்போ ஆரம்பிக்கும்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அந்த புக்கிங் ஓப்பன் ஆன உடனே வாங்கி கிரிக்கெட் வீரர்களுடைய ரசிகர்கள் அவங்களுடைய ஸ்டார் ஐகானிக் பிளேயர் எப்படி விளாடுறாங்கன்றதை பார்க்குறதுக்காக இந்த சம்மரில் எல்லா வேலைகளையும் ராத்திரி ஏழு மணிக்கு முன்னாடியே முடித்து டிவி முன்னாடி உக்காந்து டாஸ்லேருந்து ஆரம்பித்து கடைசி பால் முடிகிற வரைக்கும் கைத்தட்டி விசில் அடித்து வெறித்தனமாக என்ஜாய் பண்ணி பார்க்குற இந்த ஸ்போர்ட், இந்த டோர்னமெண்ட் இந்த வருஷமும் வந்துருச்சு. ரோஹித், கோலி, தோனி இந்த மூணு பேரோட அஞ்செழுத்து மந்திரம்தான் இந்த ஐபிஎல்ல மிக முக்கியமான சக்திகளாக இத்தனை வருஷங்களில் இருந்திருக்கு. இந்த வருஷம் இந்த மூணு பேர் இருக்கிற அந்த அணிகளில் சிஎஸ்கேவை பார்க்கும்போது அதில் ருத்துராஜ் கெய்க்வாட், மும்பையில் hardik pandya, இந்த வருஷம் அந்த லிஸ்ட்டில் ஆர்சிபியில் சேர்ந்திருக்காரு ரஜத் பட்டிதர். ஐபிஎல்லோட வரலாறு என்னங்கிறத கொஞ்சம் புரட்டி பார்ப்போமா? ரெண்டாயிரத்தி எட்டில் முதல் மேட்ச், மொதல் பால் ஐகானிக் டெலிவரி போடுறாரு. ஸ்டார் பேட்ஸ்மேன், ஸ்டார் பவுலர் ரெண்டு பேருக்கு நடுவில் ஆரம்பிக்கிற பேட்டில் ஆரம்பித்த இந்த டோர்னமெண்ட் அதுக்கு அடுத்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு மேட்ச் ஒவ்வொரு சீசன் பிளே ஆஃப்ஸில் குவாலிஃபயர் ஒன்னா, எலிமினேட்டரா, குவாலிஃபயர் டூவா, ஃபைனல் டெலிவரி வரைக்கும் எல்லாருக்கும் கூஸ் பம்ப்ஸை கொடுத்த இந்த டோர்னமெண்ட் இந்த வருஷம் இன்னும் பெருசாக, மாசா, கெத்தா ரசிகர்களுடைய இந்த சம்மர் டோர்னமெண்ட் வந்துருச்சு. Cricket's mega tournament, cricket's biggest ever tournament in the history. இந்த டோர்னமெண்ட்டை அடிக்க இன்னொரு ஒரு டோர்னமெண்ட் பிறக்கவும் முடியாது. ஒரு பக்கம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படிங்கிற மிகப்பெரிய ஜாம்பவான், இன்னொரு பக்கம் நான் தான் உனக்கு சிறந்த எதிரின்னு சொல்லக்கூடிய மும்பை இந்தியன்ஸ், இந்த வருஷமும் நாங்கள் தாண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய போன வருஷத்தோட defending champions Kolkata Knight Riders. போன வருஷம் விட்டுட்டோம், ஆனால் இந்த வருஷம் மிஸ்ஸே ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். இவங்க எல்லாரையும் தாண்டி அஞ்சாவது முக்கியமான ஒரு டீம், யாராலையும் தவிர்க்க முடியாது. அந்த ஒரே ஒரு நபருக்காக மொத்த டீமும் இன்றைக்கி வந்துட்டு அந்த ரசிகர்கள் பட்டாளத்தை வச்சுருக்குன்னா அது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர். இந்த அஞ்சு அணிகளை தாண்டி இருக்கக்கூடிய மிற்ற அஞ்சு அணிகள் சாதாரண அணிகளா அப்படின்னா இல்லை. ராஜஸ்தான் ராயல்ஸ் அவங்களுடைய கன்சிஸ்டன்சியை ஒவ்வொரு வருஷமும் காட்டிக்கிட்டே வராங்க. சஞ்சு சாம்சனுடைய கேப்டன்சியில் இந்த வருஷம் என்ன நடக்க போகுதுங்கிறத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற அதே நேரத்தில் பஞ்சாப் கிங்ஸ் உள்ளே வராங்க. இந்த முறை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவங்களோட அணியில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த டீமில் இருக்கக்கூடிய கோச்லேருந்து கேப்டன்லேருந்து ஒவ்வொரு வீரர்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் ஓவர் நடந்திருக்கு. அது எந்த மாதிரி வரப்போகுது, அவுட்புட்டை கொடுக்க போகுதுங்கிறத பார்க்க வேண்டிய அதே நேரத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆக்ஷனில் மிகப்பெரிய மாற்றங்களை, பல அணிகளுக்கு குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அந்த டெல்லி கேபிட்டல். கடைசி ரெண்டு டீம் ரீசெண்டாக உள்ளே வந்த Gujarat Titans and Lucknow Super Giants. இதில் பத்து அணிகளில் எந்த அணிகளுமே சளைச்சது கிடையாது. பேப்பரில் பார்க்கும்போது வேணால் நமக்கு இதில் இவர் ஸ்ட்ராங்காக இருக்கார், அதில் அவர் வீக்காக இருக்காருன்னு தோணலாம். ஆனால் அன்னைக்கு கோதாவில் குதிச்சு பார்க்கும்போது தான் தெரியும் எவன் ரைடு செம்மையாக இருக்குன்னு. அதனால் இந்த டோர்னமெண்ட்டை பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்கிற நீங்கள் கலர் கண்ணாடி கிரிக்கெட்டில் ஒவ்வொரு மேட்சோட pre match, post match analysis மற்றும் செம்ம ஃபன்னியான ட்ரால் வீடியோஸ் வந்து பாஸ் கீசரோட அனாலிசிஸ் வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மது தான்.